இப்போ நீங்கள் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பல் தலையீத்து மாடு தான் சார். இன்றைக்கி இப்போ தான் ஒரு one hour one and half hours தான் ஆகுது கன்று போட்டு. பொட்டை கன்று போட்டிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது கிர்கிரஸ் சார். இப்போ பின்னாடி உங்களுக்கு பேக் சைடில் இந்த பக்கம் இருக்கிறது வந்து சாஹிவால் இருக்குது, ஓங்கோல் இருக்குது. இப்போ ஒரு காங்கிரேஜ் ஒன்று எடுத்திருக்கோம், அது வந்துட்டு இருக்குங்க சார். ரெண்டு ரெண்டு இருக்குங்க. இது சாஹிவாலில் வந்து ரெண்டு இருக்குது. அப்புறம் ஜெர்சி கிராஸு, ஹெச்எஃப், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிர் கிராஸு, எல்லா வெரைட்டிஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க சார். ஹெச்எஃப் இவங்க வந்து கெடேரி கன்று போட்டிருக்காங்க. கன்று முந்தா நேற்று நைட்டு தான் சார் போட்டாங்க. பால் இப்போதைக்கு வந்து ரெண்டு வேளையும் வந்து ஒரு பத்து லிட்டரு பக்கம் இருக்காங்க. ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் இந்த மாடு நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல குணம் சார், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் சார். இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸான்னு சொல்ல முடியாது, பிஸ்னஸ் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு சேவையாக நம்ம எடுத்து கொடுக்கணுன்றதுனால தான் சார் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கடைசியாக ஒரு நாலு வருஷமாக மாடுகள் எடுத்து கொடுத்துட்ருக்கோம் சார்.
நாலு வருஷமாக பண்ணிட்டுருக்கீங்க.
நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் வந்து எம்ஏ எம்ஃபில் பிஎட் சார். இல்லை, நான் சின்ன பிள்ளையிலாக இருக்கும்போதே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது மாடுகள் வரைக்கும் இருந்ததுங்க. இப்போ நாங்கள் ஃபார்மில் ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாடுலேருந்து பதினஞ்சு மாடு வரைக்கும் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீசனபிள் ஏற்ற மாதிரி தான். நிறைய நீடு இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா முப்பது மாடுகள் வரைக்குமே கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சராசரியாக நம்ம ஃபார்மில் எப்பயுமே ஒரு இருபத்தஞ்சி மாடுகள் வந்து எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்க. நம்மக்கிட்ட வர மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர்லேருந்து பதினெட்டு லிட்டரு கறக்கிற வரைக்கும் மாடுகள் இருக்குது சார். ரெண்டு நாள் ஆகுது கன்று போட்டு. இவங்க வந்து காளைக்கன்று தான் போட்டிருக்காங்க. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து ஒரு ரெண்டு வேளையும் ஒரு ஏழு லிட்டர் பக்கமாக வராங்க. இந்த காம்பு பெருசாக இருக்கே தவிர காம்புல எந்த விதமான ஃபால்ட்டும் கிடையாது சார். காம்பு பெருசாக இருக்குன்னு நினைக்கிறாங்க, இதனுடைய பிறப்பு அந்த மாதிரி இருந்தது. வணக்கம் சார், பசுமை விவசாயம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களுடைய பாண்டியன் கேட்டல் ஃபார்ம். இந்த நம்மளுடைய ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் திருக்கோவிலூர். கள்ளக்குறிச்சியிலேருந்து சரியாக ஒரு நாற்பது கிலோமீட்டர், விழுப்புரத்துலேருந்து வந்தாலும் கரெக்டாக ஒரு முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்கு. உங்களுக்கு குளப்பாக்கம்ன்ற கிராமத்தில் நம்மளுடைய ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்குங்க.
எத்தனை வருஷம் சார் பண்ணிட்டுருக்கீங்க?
இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸான்னு சொல்ல முடியாது, பிஸ்னஸ் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு சேவையாக நம்ம எடுத்து கொடுக்கணுன்றதுனால தான் சார் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கடைசியாக ஒரு நாலு வருஷமாக மாடுகள் எடுத்து கொடுத்துட்ருக்கோம் சார்.
நாலு வருஷமாக பண்ணிட்டுருக்கீங்க.
நாலு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நான் வந்து M A MPhil BEd sir.
M A B Ed.
B Ed.
Okay. எப்படி இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஆர்வம் வந்தது சார்?
இல்லை சார், சின்ன வயசுலேருந்தே விவசாய குடும்பம் தான். அதனால் வந்து இது பெருசாக எதுவும் கிடையாது. நம்ம ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் மாடுகள் சார்ந்த அந்த பால் இந்த மாதிரி விஷயத்தில் இருந்தாச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இதில் ஆர்வம் கொஞ்சம் அதிகம் சார்.
ஆரம்பத்தில் எத்தனை எத்தனை மாடு சார் நீங்கள் ஆரம்பிச்சீங்க இந்த பிஸ்னஸ் தொடங்கி தொடங்கும் போது?
இல்லை, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போதே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது மாடுகள் வரைக்கும் இருந்ததுங்க. இப்போ நாங்கள் ஃபார்மில் ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாடுலேருந்து பதினஞ்சு மாடு வரைக்கும் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீசனபிள் ஏற்ற மாதிரி தான். நிறைய நீடு இருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா முப்பது மாடுகள் வரைக்குமே கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சராசரியாக நம்ம ஃபார்மில் எப்பயுமே ஒரு இருபத்தஞ்சி மாடுகள் வந்து எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்க.
என்னென்ன ரக மாடு சார் வச்சுருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது கிர்கிரஸ் சார். இப்போ பின்னாடி உங்களுக்கு பேக் சைடில் இந்த பக்கம் இருக்கிறது வந்து சாஹிவால் இருக்குது, ஓங்கோல் இருக்குது. இப்போ ஒரு காங்கிரேஜ் ஒன்று எடுத்திருக்கோம், அது வந்துட்டு இருக்குங்க சார். ரெண்டு ரெண்டு இருக்குங்க. இது சாஹிவாலில் வந்து ரெண்டு இருக்குது. அப்புறம் ஜெர்சி கிராஸு, ஹெச்எஃப், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிர் கிராஸு, எல்லா வெரைட்டிஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க சார். இது பார்த்தீங்க, இது போக முறா எருமை ஒன்று உங்களுக்கு இருக்கும் சார்.
சார் இப்போ இந்த மாடுகளை எப்படி சார் பராமரிச்சுட்டு வரீங்க?
மாடுகளை வந்து பராமரிக்கிறது அந்த குழந்தைய பராமரிக்கிற மாதிரி தான் சார். என்ன சொல்கிறது, கன்று போட்ட மாடுங்களுக்கு ஒரு மாதிரி, க சென பருவத்தில் இருக்கக்கூடிய மாடுங்களுக்கு ஒரு மாதிரி பராமரிப்பு வந்து ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க நம்மளோட. காலையில் மார்னிங் மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு பொழுதுமே நானும் வந்துடுவேன். இங்கே வந்துட்டு மாடுகளுக்கு தேவையான தீவனம், ஃபீடிங் எப்படி இருக்கணும், ஏன்னா நம்ம பார்த்து பண்ணால் மட்டும்தான் இந்த ஃபீல்டில் வந்து கொஞ்சம் நம்ம கண்டினியூஸாக பண்ண முடியும். ஏனோ தானோ நம்ம வந்து ஃபீடிங்லலாம் வந்து சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா கூட அது வந்து பெரிய இம்பேக்ட் ஆகிடும். இப்போ கன்று போட்ட மாடுங்களுக்கு வந்து கோதுமை தவிடு, தோரணை இது மட்டும்தான் கொடுக்கணும். அவங்களுக்கு கருக்கா தவிடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா செரிமான பிரச்சனை வந்துடும். அப்போ வந்து மாடு வந்து திரும்ப நம்ம மில்க் ப்ரொடக்ஷன் வந்து பாதிக்கும், மாடோட ஹெல்த் கண்டிஷன் பாதிச்சிடும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதனால் வந்து பார்த்து கரெக்டாக நம்ம பக்குவமாக வந்து அதை மெயின்டைன் பண்ணணும் சார். அதில் நாங்கள் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நம்ம ஃபார்மில் ஏதாவது சப்போஸ் மாடுங்க எடுத்துகிட்டு வர மாட்டில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வந்ததுனாலும் அதை வந்து நாங்கள் வந்து அந்த மாடுங்களை வந்து காட்ட மாட்டோம், வரக்கூடியவங்கள்ட்ட காட்ட மாட்டோம். அது திரும்ப ரெக்கவர் ஆகி நல்லபடியாக ஆயிடுச்சுன்றது எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆனதுக்கப்புறம் தான் யார் வந்து மாடு கேட்டாலும் அதை காட்டுவோம் சார்.
இந்த மாடுங்க என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க சார்?
இப்போ நாங்கள் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தவிடு, தோரணை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லாட்டை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, இது மட்டும்தான் சார் நாங்கள் கொடுக்கறது. சின மாடுங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தவிடு சேர்ந்து வரும் சார். இப்போ நீங்கள் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் தலையீத்து மாடு தான் சார். இன்றைக்கி இப்போ தான் ஒரு one hour one and half hours தான் ஆகுது கன்று போட்டு. பொட்டை கன்று போட்டிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்த்துட்ருக்கோம் சார். அது மினிமம் ஒரு பன்னெண்டு லிட்டர்லேருந்து பதிமூணு லிட்டர் விடாது, பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் சார். பராமரிப்பு முறையை பொறுத்த வரைக்கும் எப்படி பராமரிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பால்.
சில பேர் வந்து இடம் விட்டு இடம் மாறிச்சுன்னா மாடுங்களுக்கான டைம் ஸ்பேஸ் வந்து நம்ம கொடுக்கணும். அது ஒரு மூணு நாலு நாள் ஆகும் நம்ம அதை நம்ம இடத்துல அடாப்ட் ஆகி. ஏன்னா டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன்ஸில் இருந்திருக்கும், திரும்ப நம்ம இடத்துக்கு வந்து மாறி வருது. அதுக்கான மென்டாலிட்டிக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும். இதெல்லாமே கொடுத்து கிளியர் பண்ணால் மட்டும்தான் மாடு வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது பால் ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாகும். அதே மாதிரி கன்று போட்ட உடனே பால் கறந்துடாது. பால் அது ஃபுல் பால் எடுக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் கிட்ட ஆகிடும் சார். அது வரைக்கும் மாடு எடுக்கிறவங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எங்கே எடுத்தாலும் சார். நோய் தாக்குதல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கொட்டாய்களை வந்து நம்ம வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கணும் சார். ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது மாடுகளை வந்து ஃபுல்லாக கழுவிடணும் சார். கழுவி நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கணும். அதே மாதிரி கறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மடிகளில் நல்லா தண்ணி அடித்து விட்டுட்டு மாடு கறந்த உடனே படுக்க விடக்கூடாதுங்க. படுக்க விடுறதால தான் வந்து பார்த்திங்கன்னா மேஸ்டிப்ஸ் இந்த மடி நோயின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு அதில் தான் சார் வரும். அந்த நோய் வரக்கூடாதுன்னா மாடு க கறந்த உடனே படுக்க விடக்கூடாது. அதே மாதிரி கறந்து முடித்த உடனே தண்ணி போட்டு கொஞ்சம் கழுவி விட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மாட்டோட மடி தாவரம் வந்து ஓப்பன்லேயே இருக்கும். கறந்து முடித்த உடனே அது உடனே படுத்ததுன்னா கட்டுத்தர சுத்தம் இல்லைன்னா கண்டிப்பாக மடி நோய் வரும். அதுலேருந்து அதை மாதிரி விஷயங்களை காப்பாற்றலாம். அதே மாதிரி வெயில் நேரத்தில் குளிப்பாட்டக்கூடாதுங்க. ஏர்லி மார்னிங் ஒரு அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளார மாடுகளை குளிப்பாட்ட எடுத்து பெட்ரு. வெயில் நேரத்தில் குளிப்பாட்டும் போது ஜுரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டாலே ஓரளவுக்கு நம்ம வந்து மாடு பண்ணையை வந்து லாபகரமாக நடத்தலாம் சார்.
இப்போ இந்த மாதிரி கொட்டகை அமைக்க எவ்வளோ சார் செலவாகுது? இந்த மாதிரி கொட்டகை அமைக்க உங்களுக்கு
இது மாதிரி கொட்டா இப்போ நாங்கள் இது பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை லட்ச ரூபா ஆச்சுங்க.
ரெண்டு லட்ச ரூபா ஆச்சுங்க.
ரெண்டரை லட்ச ரூபா ஆச்சுங்க.
சரி, ஓகே சார்.
இது வந்து ஒரு பத்து மாடு கட்டுற அளவுக்கு கட்டியிருக்கோம். இப்போ திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இதை தவிர்த்து இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கீத்து கொட்டகை வந்து ஒரு பதினஞ்சு மாடு கட்டுறதுக்கு இப்போ அடுத்தது போட்டுட்ருக்கோம் சார்.
சரி.
பராமரிப்பு முறை வந்து இப்போ ஏன்னா சில பேர் வந்து வீடியோஸ்லாம் பார்த்துட்டு புதுசாக வந்து மாடு பராமரிக்கணும்னு நினச்சி வராங்க சார். அவங்கள பொறுத்த வரைக்கும் பண்ணைன்ற முறையில் போகக்கூடாது. ஒரு மாடு ரெண்டு மாடு ஒரு மாடு வாங்கி பராமரித்து அதுலேருந்து எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து நமக்கு செட்டில்ட் ஆகுதான்றதை பார்த்துட்டு ஆரம்பிக்கலாம் சார். நான் இப்போ புதுசாக வராங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்கிறது என்னென்னா ஒரு ஷெட்டு இருக்கட்டும், சின்னதாக ஒரு ஷெட்டு, வெயில் மழையிலேருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு ஷெட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீவன முறை, இது எல்லாத்தையுமே நம்ம சொல்லி கொடுத்துட்றோம் சார். என்னென்ன போடணும் அப்படின்றத சொல்லி தான் சார் கொடுப்போம். பராமரிப்பு முறையில் வந்து ஏற்கனவே அனுபவம் இருக்கவங்கள்ட்ட அது தேவைப்படாதுங்க
இப்போ நம்மக்கிட்ட இருக்க மாடுகள் எவ்வளோ சார் பால் கறக்கும்?
சார். நம்மக்கிட்ட வர மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர்லேருந்து பதினெட்டு லிட்டரு கறக்கிற வரைக்கும் மாடுகள் இருக்குது சார். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் தலையீத்து செவலை கிடாரி காளைக்கன்று போட்டிருக்காங்க. காலை போட்டு ஒரு மூணு நாள் ஆகுது. இப்போதைக்கு பால் வந்து ரெண்டு வேளையும் வந்து ஒரு எட்டுலேருந்து எட்டரை லிட்டர் வரைக்கும் பால் இருக்காங்க.
ம்.
பால் வந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் இந்த தலையீத்துக்கு எதிர்பார்க்கலாம் சார். நல்ல குணம், நல்ல யார் வேணாலும் கறந்துக்கலாம், பிடிச்சிக்கலாம். அந்த ஒரு குணம் வந்து இந்த மாட்டுக்கிட்ட இருக்குங்க சார்.
இப்போ புது ஆள் கை வச்சா எட்டி உதைக்குது அந்த மாதிரிலாம் இல்லைங்களா?
இப்போ நான் நீங்கள் பார்க்கும்போது நான் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். இவங்களுக்கு நானே புது ஆள் தான்.
ஓஹோ.
நம்ம வீட்டில் வளர்ந்த கண்ணுட்டியோ இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நானே புது ஆள் தான். இப்போ ப பதட்டம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது கண்டிப்பாக மாடு நகர்ந்து போகிறதுக்கான உங்களுக்கே தெரியாது, நகர்ந்து ஓடும் சார். அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
இப்போ நீங்கள் ரெண்டாவது பார்க்குற இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கோலில் காராம்பசு சார். ஓங்கோல் காராம்பசு. இவங்க கிடாரி கன்று நின்றுருக்காங்க. இவங்க கன்று நின்று வந்து பார்த்தீங்கன்னா என்னையோட ஒரு அஞ்சு நாள் ஆகுது. பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் மூணு லிட்டர், சாயங்காலம் மூணு லிட்டர், ஆறு லிட்டர் இருக்காங்க சார். கண்ணுக்கு போக கால் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அணைச்சி தான் சார் கறக்கணும். கால் அணைச்சி தான் கறக்கணும். இவங்க வந்து இப்போ மூணாவது கன்று போட்டிருக்காங்க சார்.
ம்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சாகிவால். இவங்க வந்து ரெண்டு நாள் ஆகுது கன்று போட்டு. இவங்க வந்து காளைக்கன்று தான் போட்டிருக்காங்க.
ம்.
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து ஒரு ரெண்டு வேளையும் ஒரு ஏழு லிட்டர் பக்கமாக வராங்க. இந்த காம்பு பெருசாக இருக்கே தவிர காம்புல எந்த விதமான ஃபால்ட்டும் கிடையாது சார். காம்பு பெருசாக இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ம்.
இதனுடைய பிறப்பு அந்த மாதிரி இருந்தது. நானே கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் பயந்தேன், வருமா வராதா அப்படின்ற மாதிரி பயந்தேன்.
ம்.
பால் நல்லா தெளிவாக இருக்குங்க சார்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் வரும் சார் இந்த கண்ணுக்கு.
கறக்கும்.
அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வட இந்திய மாடுகளுக்கு வந்து குணம் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம். நான் கை வைக்கிறேன், போகிறேன் வரேன், இதோ பாருங்க, எந்த விஷயமும் எந்த இதுவுமே பண்ணலை பாருங்க. அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் சார். பட் நல்ல குணமாக அமைஞ்சிருக்காங்க. காலை அணைச்சிலாம் கறக்க வேண்டாம், யார் வேணாலும் பால் பேசிக்கலாம் சார். அடுத்தது இவங்க ஒரு டிஃபராக நம்ம டைகர் மாதிரி மேலே ஃபுல்லாக வரி வரியாக இருப்பாங்க. மற்ற மாடுங்களோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த புலிசாரைன்னு சொல்லுவாங்க சார். இது மாடு வந்து மூன்றாவது ஈத்து, கன்று போட இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் பிடிக்கும். பால் வந்து ஒரு ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் பால் வரலாம் சார். பத்து டு பன்னெண்டு, பத்து லிட்டர் கேரண்டி கொடுத்துடலாம். நாலு காம்புக்கான உத்தரவாதமும் கொடுத்துடலாம். நல்ல குணமான மாடு சார். எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்காது, போகாது, வராதுங்க சார். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் இரண்டாவது ஈத்து மாடு. இவங்க வந்து போன கண்ணுக்கு நம்ம இங்கேயே லோக்கல்லே இருந்த மாடுங்க.
ம்.
இவங்க வந்து போன கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு லிட்டர் போல் பால் வந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது ஈத்து ஜெர்சி கலப்பின மாடு. இவங்க வந்து கண்ணு போட்டு ஒரு மூணு நாள் ஆகுது. இவங்க வந்து காலையில் இப்போ வந்து ஒரு ஆறு லிட்டர் பக்கமாக தாண்டி வராங்க. சாயங்காலத்தில் ஒரு அஞ்சு லிட்டர் போல் வராங்க. பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் இந்த கண்ணுக்கு எதிர்பார்க்கலாம். கண்ணு காலை கண்ணு போட்டிருக்காங்க சார். அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த ஹெச்எஃப் கெடேரி, இவங்க வந்து ரெண்டு பல் தான் சார். ரெண்டு பல் ஹெச்எஃப். இவங்க வந்து கெடேரி கண்ணு போட்டிருக்காங்க. கண்ணு முந்தா நேற்று நைட்டு தான் சார் போட்டாங்க. பால் இப்போதைக்கு வந்து ரெண்டு வேளையும் வந்து ஒரு பத்து லிட்டர் பக்கம் இருக்காங்க. ஒரு பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் இந்த மாடு நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல குணம் சார். யார் வேணாலும் பிரிச்சுக்கலாம், கறந்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல குணம் சார்.
அடுத்ததாக இவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது எட்டு சேவலை மாடு.
ம்.
இவங்க வந்து கிடாரி கன்று போட்டிருக்காங்க. கன்று போட்டு நாலு நாள் ஆகுது. இப்போதைக்கு பால் வந்து ரெண்டு வேளையும் ஒரு பதினோரு லிட்டர் பக்கம் இருக்காங்க.
ம்.
பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் இவங்க எதிர்பார்க்கலாம் சார். நல்ல குணம், வயசானவங்க யார் வேணாலுமே, லேடிஸ் ஜென்ஸு யார் வேணால் கறந்துக்கலாம். இங்கே இருக்கிற மாட்டில் மேக்ஸிமம் எல்லாருமே கறந்துக்கலாம் சார். அந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்தது இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம்லேயே வந்து கொஞ்சம் ஜெய்ஜாண்டிக்காக இருப்பாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்காங்க.
ஆமாம்.
இவங்களை போன கண்ணுக்கு நான் தான் சார் கொடுத்தேன். என்னுடைய நண்பருக்கு தான் கொடுத்துருந்தேன்.
ம்.
இவங்க நண்பருக்கு தான் கொடுத்துருந்தேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டான வந்து இந்த மூக்கில் எல்லாம் போட்டு வச்சில்ல. இப்போ நாம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த மூக்கணாங்கயிறு போட்டது.
ம்.
நம்ம போட்டு கொடுத்துருந்தோம். அவர் இங்கேருந்து அங்கே போன உடனே மூக்கணாங்கயிறு எல்லாத்தையுமே அவுத்து கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு வளர்த்துட்டாரு.
ம். ம்.
இவங்க வந்து அவங்கள்ட்ட தலையீத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை காலையில் ஒரு ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறந்தாங்க. சாயங்காலத்தில் வந்து எட்டு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்காங்க.
ம்.
இந்த கண்ணுக்கு வந்து கிர் சினை ஊசி போட்டிருக்காருங்களாம்.
ஓ.
காலையில் பேசினார்.
ம்.
பேசும்போது சொன்னார், இந்த மாதிரி கிர் சினை ஊசி தான் போட்டிருக்கேன், யாராவது ரொம்ப தெரிஞ்சவங்க கஷ்டப்படுறவங்க அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் நம்பிக்கையாக சொல்லி கொடுக்கலான்றதை வந்து காலையில் பேசும்போது சொல்லியிருந்தார் சார்.
ம்.
இவங்களும் அவங்களும் சார் நாங்கள் காமிச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த லாஸ்ட்டில் இருக்காங்க இல்லைங்களா, ரெண்டு பேருமே ஒரே ஃபார்மில் இருந்தவங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம். ம்.
இவங்க ரெண்டு பேருமே நல்லா கறவைக்கு ஏற்ற மாடுங்க சார்.
ம்.
இவங்க வந்து ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் கிராஸ் மாடு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கன்று போட்டு ஒரு பதிமூணு நாள் ஆயிடுச்சு.
ம்.
பால் வந்து பதினோரு லிட்டர் இருக்காங்க. ரெண்டாவது இது தான் சார் போட்டிருக்காங்க. நல்ல குணம் சார், பொறுமையான குணம். கன்று வந்து காளைக்கன்று சார் இவங்களது.
ஓகே.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் செவலை மாடு, தலைச்சங்கன்று, கிடாரி கன்று போட்டிருக்காங்க. இப்போதைக்கு ரெண்டு வேளையும் பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒம்பது லிட்டர் வராங்க, ஒரு நாள் பத்து லிட்டர் வராங்க. ஒம்பது லிட்டர் கேரண்டியாக கொடுக்கலாம் சார். நல்ல குணமான மாடு. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் வந்தாங்க. ஆக்சுவலி ஒரு ஃபேமிலிக்குள்ளாரே இருந்துட்டாங்க.
ம்.
இந்த மாடு கொடுக்கும்போது ஒரு மொத்த ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா அழுது, என்ன சொல்கிறது, அழுது ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா எப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி தான் அந்த மாடு கொடுக்கும்போது காலைல கொடுத்து அனுப்பிச்சாங்களாம். நம்ம ஆளுங்க போகும்போது சொன்னாங்க. ஏன்னா எல்லாருமே புதுசு, நம்ம ரெண்டு பல் தான் சார் தலையீத்து கிடையாது. காலக்கண்ணு போட்டிருக்காங்க. பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை இந்த தலையீத்துக்கு நம்ம எதிர்பார்க்கலாம் சார்.
ம்.
இவங்க வந்து கருப்பு சட்டை ஹெச்எஃப் மாடு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட ஒரு சின்ன ஒரு குறை இருக்குது.
ம்.
பிறப்பே மூணு காம்பு தான் சார்.
ம்.
பிறப்பே மூணு காம்பு தான்.
பெரிய மூணு காம்பு தான். ஓ.
ஆமாங்க, அது கறக்காமல் விட்டு அந்த மாதிரிலாம் இல்லை, வரும்பொழுதே மூணு காம்பில் தான் பிறந்திருக்காங்க.
ம்.
அந்த மாதிரியான மாடு தான் இது.
ம். ம்.
ஆனால் பால் ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் வரைக்கும் இருக்காங்க சார். காளைக்கன்று போட்டிருக்காங்க.
ம்.
கன்று போட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் பக்கமாகுது சார்.
இவங்க ஓலிஸ்டன். இவங்க வந்து ஒரு மூணாவது ஈத்து மாடு வந்து நல்ல ஜெய்சாண்டிக்காக இருக்கும், உங்களுக்கும் இது தெரியும்.
ம். ம்.
இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மடி அந்த அளவுக்கு தெரியாதுங்க, மடி தெரியாது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது லிட்டர் கறவை சார்.
ம்.
என்னடா மடி இல்லைன்னு நினைக்க வேண்டாம். நம்மளுடைய ஃபார்முக்கு நேராக வந்து இந்த மாட்டோட பால் கறவை திறனை பார்த்துட்டு தேவைப்பட்டால் எடுக்கிறவங்க நூறு சதவீதம் நம்பி எடுக்கலாம். காலையில் ஒம்பது டு பத்து லிட்டர் வருவாங்க, சாயங்காலத்தில் ஏழு டு எட்டு லிட்டர் வருவாங்க சார். இவங்க ஒரு ஹெச்எஃப் மாடு சார். இவங்க கன்று போட்டு என்னோட ஒரு பதிமூணு நாள் ஆகுது. பால் வந்து ரெண்டு வேளையும் பத்து லிட்டர் இருக்காங்க. ரெண்டாவது கன்று சார். பல்லு கடை முளைப்பு, பால் பத்து லிட்டர் இருக்காங்க. கன்று காலை கன்று சார். சாகிவால் சார் ரெண்டாவது ஈத்து. இவங்க வந்து சாகிவால் ரெண்டாவது ஈத்து. தலை ஈத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் வந்திருக்காங்க. இவங்களும் அந்த சாகிவாலுமே ஒரே ஃபார்மில் இருந்தவங்க. இதை கண்ணுக்குட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம நம்ம ஊருக்கு பக்கத்தில் பண்ருட்டி இருக்குது இல்லைங்களா, பண்ருட்டியில் ஒரு ஃபார்மில் இருந்தாங்க sir.
ஆமாம் சார், ஆமாம் சார். ம்.
A two milk production பண்ணி ஒரு ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அது ரேட் கொஞ்சம் முன்ன பின்ன கம்மியாக வந்ததால் மாடுகளை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுவே என்கிட்ட சொல்லும் போது பதினோரு லிட்டர் தான் சொன்னாங்க. நமக்கு மடியில் கை வைக்கும் போதே தெரியும் மாடு எவ்வளோ பால் வரும் போகும்ன்றது தெரியும். ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் வரும். ஆனால் அதை தாண்டி இவங்க கறப்பாங்க சார். எழுப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஹைட்டு, நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட் மாடு. மாடு வந்து பூங்காம்பாக தான் இருக்குது. இதையும் காலை நினச்சி கறக்க வேணாம்னு தான் சொல்லியிருக்காங்க. கன்று போட்ட புதுசில் நாட்டு மாடு எடுக்கிறவங்க ஒரு சில விஷயத்த வந்து நோட் பண்ணிக்கோங்க சார். கன்று போட்ட உடனே நம்ம ஜெர்சி கலப்பின மாடுகள்லாம் ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. கண்ணுட்டியை நம்ம யார் வேணாலும் தொட்டுக்கலாம், போய்க்கலாம், வந்துக்கலாம்னு இருப்பாங்க. புதுசாக நாட்டு மாடு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க. சென மாடு வாங்கி போயிட்டு வீட்டில் போயிட்டு கன்று போட்ட உடனே பார்த்தீங்கன்னா மாடு முட்டுதுன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வரும்.
கம்ப்ளைண்ட். ம்.
அது கம்ப்ளைண்ட் ஒன்றும் கிடையாது. நாட்டு மாடு இப்போ அந்த கோழி இருக்குது இல்லைங்களா, நம்ம போண்டா கோழிக்கிட்ட போயிட்டு முட்டை போட்ட கோழிகிட்ட நம்ம கை வச்சா கம்முன்னு தான் இருக்கும்.
ஆமாம்.
நாட்டுக்கோழி முட்டை போட்ட இடத்துல போய் முட்டையில் கை வச்சாலே குத்தும் கொத்தும்.
கொத்தும். ஆமாம், கண்டிப்பாக.
அந்த மாதிரி தான் சார் நாட்டு மாடுங்க ரொம்ப மோஸ்ட் சென்சிட்டிவ். நம்ம கண்ணுக்குட்டி ஏதோ பண்ண வராங்கன்ற காரணத்தை வச்சு கொஞ்சம் சுட்டித்தனம் இருக்கும்.
ம்.
அது ஒரு ரெண்டு மூணு நாளில் சரியாயிடும் சார். அதனால் அதை நினச்சி பயப்பட வேண்டிய வேலை இல்லை. கடைசியாக நம்ம ஃபார்மில் இருக்கிற முறா எருமை சார்.
ம்.
முறா எருமை தலையீத்து நாலு பல் தான் சார்.
ம். ம்.
கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்லா பொறுமை. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது வேறு ஒரு நண்பர் ஒருத்தர் பார்த்துட்டு போயிருந்தார்.
ம்.
பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் சார். நல்ல குணமான மாடு. நாங்கள் எடுத்தது வந்து ஹைதராபாத்லேருந்து எடுத்தோம் சார். இவங்களை ஹைதராபாத்லேருந்து எடுத்தோம். இங்கே இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. நல்லா அடாப்ட் ஆகிட்டாங்க. சுத்தமாக அவுத்தே விட்டுட்டோம்.
ஃபார்ம் விட்டு அவர் எங்கேயுமே போகிறதில்ல. அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் இந்த எருமைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பசு மாட்டுங்களோட அடாப்ட் ஆகாது. இன்னொரு எருமை துணைக்கு இருக்கணுன்ற ஒரு பிரச்சனை இருக்கும். பட் இவர்கிட்ட அந்த பிரச்சனை சுத்தமாக இல்லை சார். அதனால் எருமை நல்ல குணத்தோடு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த எருமை மாட்டை கண்டிப்பாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். நாலு காம்புக்கான உத்தரவாதமும் இந்த மாட்டுக்கும் உண்டு சார். பார்த்து எடுத்துக்கலாம் சார். நம்ம ஃபார்மில் இருக்க எல்லா மாட்டுகளையும் நீங்கள் பார்த்தீங்க. நம்ம ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்குன்னு திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் திருக்கோயிலூர். திருக்கோயிலூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ஆவிக்குளப்பாக்கம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் நம்மளுடைய ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்கு. லொக்கேஷன் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செய்து மாடுகள் வாங்குகிற அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள் ஒரே விஷயந்தான். மாடுகளை வந்து யார் வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நூறு சதவீதம் நேரில் வாங்க. வர முடியாதவங்க வீடியோவில் பாருங்கள். வீடியோவில் பார்த்தாலும் நாங்கள் கறவை வீடியோ ரெண்டு நேரம் நீங்கள் லைவாக கேட்டால் லைவாக கொடுத்துட்றோம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லைண்ணே நீங்கள் வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புன்னு சொன்னாலும் நாங்கள் வீடியோ அனுப்பிடுறோண்ணே. வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் நேராக ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு மாட்டின பற்றின டீட்டெயில்ஸ் நான் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். நண்பர்கள் அனைவருக்கும் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் இந்த நேரத்தில் வந்து பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த கூச்ச சுபாவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கூச்ச சுபாவம்னு சொல்கிறதோட வந்து பார்த்திங்கன்னா முத தடவை இந்த பர்த்து ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி அப்படின்னும் போது முத முத ஒரு கண்ணுக்குட்டி போடுது. அதுக்கு முன்னாடி இப்போ இது தலையீத்து மாடு, இப்போ நம்ம நேரடியாக போயிட்டு பால் கறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூச்சம் இருக்க தான் செய்யும். மடியில் நீர் கட்டு இருக்கும், அந்த காம்புகளை பிடிச்சி கறந்தது கிடையாது. முத தடவை நம்ம அந்த மாதிரி பண்ண போகிறோம்னும் போது கூச்சம் கொஞ்சம் அதிகமாக தான் சார் இருக்கும். நண்பர் ஒருத்தர் ஒரு மாடு எடுத்துகிட்டு போனாங்க. தலையீத்து மாடு தான். நம்ம ஒரு பத்து லிட்டர் பால் சொல்லி கொடுத்துருந்தோம். அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. நண்பரோட பேர் அதெல்லாம் வேண்டாம். எடுத்துகிட்டு போனாங்க. இங்கேருந்து கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போனாங்க. அவங்க அப்பா வந்தார். மறுநாள் வந்து அந்த நண்பர் கால் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி வந்து சாயங்காலம் ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் சொன்ன பால் வந்து அந்த மாட்டில் வந்து வரலை அப்படின்ற மாதிரி ஒரு குறை வந்து சொல்லியிருந்தார். எவ்வளோங்க கம்மியாக கறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நாங்கள் ஒரு பத்து லிட்டர் பால் சொல்லியிருந்தோம். அவர் என்ன சொன்னார், இல்லைங்க எனக்கு ரெண்டு வேளையும் சேர்ந்து அஞ்சு லிட்டர் தான் வந்தது அப்படின்னாங்க. இல்லை நண்பா, இது மாதிரி வந்து நீங்கள் அதுக்கான ஸ்பேஸ் கொடுங்கண்ணே. இல்லை இல்லைண்ணே எனக்கு அவ்வளோ பால் வரும்ன்ற நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நம்மளுடைய ஃபார்முக்கு அந்த மாடை திரும்ப எடுத்துகிட்டு வந்துட்டு முழு தொகையை அந்த நண்பருக்கு கொடுத்துட்டோம். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் சாயங்காலமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டை பால் கறந்து அதே அஞ்சு லிட்டர் பால் வந்தது. இது என்னன்னா அவங்களுக்கான ஸ்பேஸ் இடைவெளி நம்ம கொஞ்சம் கொடுக்கணும். ஒரு ஒரு வாரமாவது நம்ம இடத்துல வந்து அடாப்ஷன் ஆகணும். நமக்கு மனுஷால் மாதிரி தாங்க, மனிதனும் மாடு அப்படின்னு சொல்கிறோம். ஐந்து அறிவு ஆறு அறிவுன்னு பிரிச்சுக்கலாமே தவிர மாடு மனுஷன் எல்லாம் ஒன்று தான் சார். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கும் நம்மளை பிடிக்கணும், நம்ம இடம் வந்து அவங்களுக்கு வந்து செட்டில்ட் ஆகணும். அந்த செட்டில்டான ஸ்பேஸ் கிடைச்ச உடனே அவங்களே ஃப்ரீ ஆகிடுவாங்க. நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு அவங்கள ட்ரீட் பண்ணுறோமோ, எவ்வளோ அன்பாக ட்ரீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் மாடுகளும். அதனால் மாடு வாங்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு அந்த மாடு வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் அது என்ன பண்ணுது, போது வருது அப்படின்றது அதுக்கான ஸ்பேஸ் கொஞ்சம் கொடுங்க. அதுக்கப்புறமும் அதில் வந்து ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சா கண்டிப்பாக எங்கே வாங்கினாலும் மாடு என்கிட்டன்னு கிடையாது, நீங்கள் எங்கே வாங்கினாலும் ஒரு மூணு நாள் அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு அதை ரிட்டர்ன் பண்ணலாமா என்ன ஏது, அவங்க சொன்ன தகவல் கரெக்டாக இருக்கா பொய்யா இருக்கான்றதை பார்த்துட்டு முடிவெடுங்க. நன்றி, வணக்கம்.